அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பினிய இஸ்லாமிய சொந்தங்களே, இருபத்தி ஏழு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று இந்த வீடியோ பதிவாக்கப்படுகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சங்கை மிகுந்த ரமதான் மாதத்தை முன்னிட்டு அறிய வேண்டிய பல தகவல்களை இதுவரை கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தெட்டு பகுதிகளை நமது iMthi Online YouTube சேனலில் அப்லோடு செய்திருக்கிறோம். அது அந்த இருபத்தி எட்டாவது பகுதியில் லைலத்துல் கத்ர் சம்பந்தமாக சில செய்திகளை நம்ம சொன்னோம். ஏன்னா இந்த லைலத்துல் கத்ருங்கிறது தான் நான் வந்து மெயின் ரமதான் மாதத்தில் ஆயிரம் மாதங்களை விட கூடுதலான நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு நாளுன்னு சொல்லி ஒரு இரவுன்னு சொல்லி எல்லாம் சொல்கிறோம். அப்படிங்கும் பொழுது அதில் வந்து நம்ம ஆர்வப்படுறோமே தவிர அதில் எந்த மாதிரியான அணுகுமுறையை நம்ம பின்பற்றணுமோ அந்த மாதிரி நம்ம பின்பற்றுறது கிடையாது. இப்போ புரியறதுக்கு சொல்வதாக இருந்தால், இப்போ லைலத்துல் கத்ருனுடைய ஸ்டார்ட் நேரம்னு ஒன்று இருக்குல்ல, ஸ்டார்டிங் நேரம் எண்டிங் நேரம் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, அதை நம்ம என்ன செய்யணும்னா முதல்ல நம்ம நினைவில் வைத்துக் கொள்ளணும். ஏன்னா இன்னைக்கு முஸ்லீம் சமுதாயத்தில் இந்த லைலத்துல் கத்ருனுடைய சிறப்பை வந்து அல்லாஹ் நம்மளுக்கு வழங்கணும் வழங்கணும்னு பெரிய ஆர்வம் இருக்குதே தவிர அதற்கான முயற்சி இருக்கு பார்த்தீங்களா, அந்த முயற்சி ரொம்ப கம்மியாக இருக்கிறது. அதுபோக அந்த முயற்சியை எந்த நேரத்திலேருந்து ஸ்டார்ட் பண்ணணுமோ அந்த நேரத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறதும் கிடையாது. இப்போ லைலத்துல் கத்ருனுடைய ஸ்டார்டிங் நேரம் எது? மகரிபு நேரம் தான் ஸ்டார்டிங். முடிவு நேரம் எது? ஃபஜ்ரு நேரம் தான் முடிவு. ஆனால் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா முஸ்லீம் சமுதாயத்தில் ஒவ்வொருவரும் எது மாதிரியான அணுகுமுறையை பின்பற்றாங்கன்னா, இப்போ இசா தொழுகை இருக்குது பார்த்தீங்களா, இப்போ அவங்க ஊரில் வந்து பொதுவாகவே இந்த லைலத்துல் கத்ர் இரவுகளில் அந்த இசா தொழுகையை கொஞ்சம் பிற்படுத்தி தான் வைப்பாங்க. ஏன்னா சிறப்பிற்குரிய அந்த ஒத்தப்பட நாள் அப்படிங்கிற காரணத்தினால சில இடங்களில் பத்து மணிக்கு வைப்பாங்க, சில இடங்களில் பதினோரு மணிக்கு வைப்பாங்க. இப்போ பத்து மணிக்கு அந்த ஜமாத்தில் வந்து நேரத்தை குறிப்பிட்டாங்கன்னு சொன்னால் அங்கே செல்லக்கூடிய அந்த மக்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, பத்து மணியிலிருந்து அந்த லைலத்துல் கத்ருனுடைய இரவை அடைவதற்கு முயற்சி பண்ணுவாங்க. அப்படி பண்ணலாமா? அல்லாஹ் சொல்றது வந்து மக்ரீபிலிருந்து தான் ஆரம்பம். லைலத்துல் கத்ருனுடைய அந்த இரவு இருக்கு பார்த்தீங்களா, அந்த நேரம் எதுலேருந்து ஆரம்பிக்குது? மக்ரிப் பாங்கு சொன்னதுலேருந்து ஆரம்பிச்சிருது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஹத்தா மத்லாயில் ஃபஜ்ரிங்கிறான் அல்லாஹ், அப்படிதானே சொல்றான், ஹத்தா மத்லாயில் ஃபஜ்ர், ஃபஜ்ரு நேரம் உதயமாகிற வரைக்கும் அந்த லைலத்துல் கத்ருனுடைய நேரம் இருக்குதுங்கிறான். அப்போ நம்ம அந்த மக்ரீபிலிருந்து முயற்சி பண்ண ஆரம்பித்து ஃபஜ்ர் முடி நம்ம என்ன செய்யணும், அந்த முயற்சிகளை மேற்கொண்டு கொண்டே இருக்கணும். ஆனால் இன்னைக்கு என்னன்னா நம்ம அந்த லைலத்துல் கத்ருனுடைய இரவுனுடைய அந்த ஸ்டார்டிங்கும் தப்பாக இருக்குது. பத்து மணின்னா பத்து மணிக்கு ஜமாத்துனா பத்து மணியிலிருந்து தான் முயற்சி, பதினோரு மணிக்கு ஜமாத்துனா பதினோரு மணியிலிருந்து தான் முயற்சி. சரி, அதை எப்போ நம்ம கொண்டு போய் முடிப்போம்னு கேட்டால் சஹரோட முடிச்சிருவோம். சஹரு வந்து இப்போ நம்ம நாலு மணிக்கு சாப்பிட்றோன்னு வைங்களேன், நாலு மணியோட நம்ம வந்து லைலத்துல் கத்ருனுடைய அந்த நேரம் முடிஞ்சு போச்சுன்னு நம்ம நினைக்கிறோம். அப்படியான நடவடிக்கைகள் தான் முஸ்லீம் சமுதாயத்தில் இருக்கிறது. அப்போ இது வந்து தவறான நடவடிக்கை, வழங்குதுங்களா? இன்னும் சொல்ல போனால் நம்ம காத்து கிடந்ததே இந்த ரமதானை வரவேற்றதுக்கெல்லாம் மூல காரணமே என்ன, இந்த ஒரு நாள் தானே.
அந்த அந்த பன்னெண்டு மணி நேரத்தினுடைய அந்த பாக்கியமான இரவை பெறணுங்கிறனால தானே. அப்போ அதில் வந்து நம்ம கோட்டையை விட்டோம்னா அப்போ நம்ம எதிர்பார்த்தது இந்த ரமலானை வரவேற்றதெல்லாம் வந்து ஒரு பயன் இல்லாமல் ஆகி போயிடும். வணங்குதுங்களா? அதனால் அந்த மாதிரியான விஷயத்தில் வந்து நம்ம கவனம் செலுத்தணும். இது முதலாவது விஷயம். ரெண்டாவது என்னன்னு கேட்டால், இப்போ வந்து இந்த ரமலான் மாதத்தில் இந்த லைலத்துல் கத்ர் அப்படிங்கிற இரவு வந்து நம்ம சிறந்தது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்படி சொல்கிறோமா இல்லையா? அப்போ அந்த லைலத்துல் கத்ர் இரவுல நம்ம வேற ஏதாவது புதுசாக ஏதாவது செய்யணுமா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளையும் சிலர்கள் என்ன செய்கிறாங்கன்னு கேட்குறாங்க. நான் ஏற்கனவே அந்த எட்டாவது பாகத்திலே நான் சொல்லியிருக்கேன், இதே தொடரினுடைய எட்டாவது பாகத்தில் ரமலானுக்கு என்று எந்த புது அமலும் கிடையாது அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாகவே நான் அந்த எட்டாவது பகுதியில் சொல்லியிருக்கிறேன். நம்மளுக்கு புதுசாக தெரியறது காரணம் என்னன்னா, நம்ம ரமலானுக்கு தானே வர்றோம், ரமலான்ல தானே நாமளே பள்ளிவாசல என்னவெல்லாம் பண்ணுறாங்கன்னு நம்ம பார்க்குறோம். அப்போ நாம ரமலானுக்கு வர்ற காரணத்தினால என்னமோ ரமலானுக்கு நம்ம என்னமோ விசேஷமாக நம்ம செய்கிற மாதிரி நம்மளுக்கு தோணுது. ஆனால் உண்மையிலேயே ரமலானில் செய்யக்கூடிய எந்த ஒரு காரியமும் அது வந்து புதுமையான காரியம் இல்லை, வலியுறுத்தப்பட்ட காரியமாக கடமையாக்கப்பட்ட காரியமாகத்தான் இருக்கிறதே தவிர புதுசாக ஒன்றும் இல்லை அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே அதை சொல்லியிருக்கிறோம் எட்டாவது பாகத்தில். இருந்தாலும் இந்த லைலத்துல் கத்ர் சம்பந்தமாக இதே மாதிரியான கேள்விகளை என்ன செய்யறாங்கன்னா சகோதரர்கள் கேட்குறாங்க. இதுக்கும் புதிதாக எந்த விதமான அமலும் இல்லை. சொல்லப்போனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழக்கமாக செய்யறதான் அதையும் சொல்றாங்க. மன் காம லைலத்துல் கத்ர் ஈமானன் பை இஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம. இந்த லைலத்துல் கத்ருனுடைய இரவு இருக்கு பார்த்தீங்களா, அந்த இரவிலே ஈமானோடு அதே மாதிரி மறுமை நோக்கத்தோடு யார் நின்று வணங்குகிறார்களோ, லைலத்துல் கத்ருனுடைய இரவுல வந்து அதிகமாக நம்ம நின்று வணங்குறது தான். அதுக்கு தான் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், இன்னைக்கு நின்று வணங்குறது தான் இந்த லைலத்துல் கத்ருனுடைய சிறப்பு. அப்படிங்கும் பொழுது சாதாரண நாளில் ஒரு மணி நேரம் தொழுகை நடத்துறாங்கன்னா மற்ற நேரங்களில் ஒரு ரெண்டு மணி நேரம் தொழுகை நடத்துறாங்க. ஜமாத்துன்னு அப்படி தான் நடத்த முடியும், ஏன்னா பின்பற்றக்கூடிய மக்களை பார்க்கணும்ல. அப்போ நீங்கள் வந்து இந்த லைலத்துல் கத்ரை வந்து நீங்கள் உயிர் ஊட்டணும்னு நினைச்சீங்கன்னா தனியாக ரொம்ப நேரம் என்ன செய்ய வேண்டியதான். ஏன்னா மற்ற நாட்களை விட லைலத்துல் கத்ர் சிறப்பான நாள் தானே. அப்போ நின்று வணங்குவதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்தி இருக்கிறாங்க. இது ஏனைய நாட்களில் இருக்கக்கூடிய விஷயம்தான், கொஞ்சம் நேரத்தை நம்ம நீட்டிக்கிறோம் அவ்வளோதானே தவிர மற்றபடி லைலத்துல் கத்ர் அப்படிங்கிற அந்த இரவுக்கு என்று ஒரு புதிதாக ஒரு வணக்கம் அப்படிங்கிற மாதிரி இருக்குதான்னா அப்படி எந்த விதமான வணக்கமும் இல்லை. ஆனால் ஒரே ஒரு துவா மாத்திரம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த லைலத்துல் கத்ர் இரவுக்கு வந்து கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். அது வேணா ஹதீஸ்ல இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவி இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். அவங்களே கேட்குறாங்க, அரைத்த இன் அலிம்த லைலத்துல் கத்ரி, இந்த லைலத்துல் கத்ருனுடைய அந்த இரவை நான் அறிந்து கொண்டால், அந்த அந்த பிந்தி அந்த ஒற்றைப்படை நாள் நம்ம சொல்றோம்ல, அந்த மாதிரியான நாளில் நான் வந்து மா கூலு, நான் என்னத்தை வந்து அதிகமாக சொல்றது அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட கேட்கும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னாங்க, லைலத்துல் கத்ருனுடைய இரவுல ஒரு பிரார்த்தனை பண்ணுங்க. என்ன பிரார்த்தனை? அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னி. அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னி. இதுக்கு என்ன அர்த்தம்னா, இறைவா நீயே மன்னிக்கக்கூடியவன், மன்னிப்பை விரும்பக்கூடியவன், எனவே என்னை நீ மன்னிப்பாயாக. நீ தான் மன்னிக்கக்கூடியவன், மன்னிக்கிறத ரொம்ப நீ விரும்புற, என்ன நீ மன்னிப்பாயாக அப்படிங்கிற பொருளுடையது தான் இந்த ஒரு துவா. இது மட்டும்தான் விசேஷமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லைலத்துல் கத்ருனுடைய அந்த இரவுல என்ன செஞ்சிருக்கிறாங்க, நம்மளுக்கு கற்றுக் கொடுத்துருக்கிறாங்க. அப்ப இந்த லைலத்துல் கத்ர் என்ற அந்த இரவுல விசேஷமான எந்த தொழுகையும் இல்லை. இருக்கிற தொழுகையை நம்ம ரொம்ப நீட்டி என்ன செய்யறது, தொழுகிறது தான் அதில் நம்ம கொடுக்கக்கூடிய முயற்சி. ரெண்டாவது, புதிதாக ஒன்று சொல்வதாக இருந்தால் இந்த துவாவை என்ன செய்யலாம், இது திருமதிங்கிற நூலில் இடம்பெற்று இருக்கிறது. அப்ப இதுதான் லைலத்துல் கத்ர் சம்பந்தமாக நம்ம அறிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டா இவ்வளவுதான். அதே நேரம் முஸ்லீம் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய தவறான சில நடைமுறைகள் இருக்கு, வந்து காலகாலம் இதை ஒழிக்கவே மாட்டேங்கிறாங்க. நீங்க எவ்வளவு நீங்க பயன் பண்ணுங்க, என்னதான் நீங்க எடுத்து சொன்னாலும் அது வந்து செவியறவே மாட்டாங்க. செவியுற்றால் அது எடுத்து நடைமுறைப்படுத்தவே மாட்டாங்க. அந்த மாதிரியான ஒன்றாக இருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா, இப்ப ரமதானுடைய துவக்கம் இருக்கு பார்த்தீங்கன்னா, ரொம்ப தீவிரமா ஆர்வமா இருப்பாங்க, பத்தாம் பெற முடியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்படி டவுன் ஆகி டவுன் ஆகி டவுன் ஆகி அப்படி கீழே வரும், இருபதாவது நோன்பு முடியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒண்ணுல என்ன செய்யும், மறுபடியும் மறுபடியும் கொஞ்சம் புத்துணர்வு அடைவாங்க. அந்த புத்துணர்வு எது முடியும் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழாம் பெற முடியும் தான் இருக்கும். அந்த லைலத்துல் கத்ருன்னு சொல்லி ஜமாத்து அப்படி வந்து ஏற்பாடு பண்ற காரணத்தினால, அன்றைக்கு விசேஷமான ஏற்பாடுகளெல்லாம் பண்ற காரணத்தினால மக்களை என்ன செய்யறாங்கன்னா, இப்ப ரமதான் முடிஞ்சு போச்சு, இருபத்தி ஏழோட என்ன செஞ்சிடறாங்கன்னா தங்களுடைய அந்த அமல்களை எல்லாம் என்ன செஞ்சிடறாங்க, ஒரேடியாக குறைக்கக்கூடியவர்களும் இருக்கிறாங்க, அல்லது பாதி அளவுக்கு குறைக்கக்கூடியவர்களும் இருக்கிறாங்க. இருபத்தி ஏழு வந்துட்டாவே அடுத்து இவங்க எதிர்பார்க்கறது என்னன்னா பெருநாளத்தை எதிர்பார்ப்பாங்க தவிர, இருபத்தி ஏழுக்கு அப்புறம் ரெண்டு நாள் இருக்கு, இருபத்தி ஏழுக்கு அப்புறம் மூணு நாள் இருக்கு, அது ரமதான் மாசத்தோட சேர்ந்தது தானே. அப்ப ஏனைய ரமதான் மாதத்தினுடைய நாட்களை நம்ம எப்படி கணிச்சோமோ எப்படி நடந்தோமோ அந்த மாதிரி தானே இந்த இருபத்தெட்டு இருபத்தொன்பது முப்பதுலையும் நம்ம நடக்கணும். அப்படியான முயற்சிகளை பண்றாங்களான்னா அப்படியெல்லாம் என்ன செய்யறதில்ல, முயற்சி பண்றது இல்லை. இது முஸ்லீம் சமுதாயத்தவர்கள் செய்யக்கூடிய தவறுகள்ல ஒரு பெரிய தவறு விளங்குங்களா? இதையும் நம்ம புரிந்து கொள்ளணும். அதே மாதிரி சில பேத்துக்கு சந்தேகம் இருக்கும். ஏன்னா இப்ப ரமதான் மாசத்தை பார்த்தீங்கன்னா பெரும் துவங்குறதே எப்படி துவங்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த பிற விஷயத்தை பேசிக்கிட்டே இருப்பாங்க. இந்த பிற சரியா, அந்த பிற சரியா, அதை ஏற்றுக்கலாமா இதை ஏற்றுக்கலாமா, இப்படி சும்மா வருஷக்கணக்காக இதையே என்ன செய்வாங்க, இதையே சர்ச்சை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. நம்ம அதுக்குள்ளேயெல்லாம் போக வேணாம். இப்போ இந்த ஒற்றைப்படான்னு சொல்லி வருது பார்த்தீங்களா, லைலத்துல் கத்ருங்கிற அந்த இரவு சம்பந்தமாக இப்போ நம்மளுக்கு ஒரு சந்தேகம் வந்துடும். ஏன்னா இப்போ நாம் வந்து எதை வந்து இருபத்தி மூணுன்னு சொல்கிறோமோ அதை ஒரு ஆள் இருபத்தி ரெண்டுங்கிறாரு.
அப்படிதான் இருக்குது நடைமுறையில் பார்க்கணும் இல்லை. நம்மளுக்கு சில நாள் ஒத்தப்படையாக இருக்குது, இன்னும் சில முஸ்லீம்களுக்கு வேற சில நாள் என்ன இருக்குதுன்னா ஒத்தப்படையாக இருக்குது. அப்போ இந்த இரவுங்கிறது வந்து ரொம்ப புனிதம் வாய்ந்தது தானே, ஆயிரம் மாதங்களை விட மேலானது தானே. அப்போ இப்படி ஒரு குழப்பம் வந்துடும் மக்களுக்கு, என்னடா இது, இப்போ நம்ம எந்த நாளில் வந்து நம்ம என்ன செய்யறது, அந்த மாதிரி லைலத்துல் கத்ருடைய சிறப்பை தேடுறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு குழப்பமும் முஸ்லீம் சமுதாயத்துக்கு வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த குழப்பமெல்லாம் தேவையில்லை. ஏன்? இப்போ எனக்கு வந்து இந்த நாள் தான் ஒற்றைப்படை அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து தெளிவாக தெரியறனால தான் நான் அதன் அடிப்படையில் நோம்பியை துவக்கி இருக்கிறேன், அதன் அடிப்படையிலேயே நான் பெருநாளை கொண்டாட போகிறேன். அப்படிங்கும் பொழுது எண்ணத்துக்கு தான் கூலி. இன்னமில்லாமல் பின்னியார் எண்ணங்கள் எல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா இல்லையா? அதாவது அந்த செயல்களுக்கு வந்து அல்லாஹ் எந்த முறையில் கூலி கொடுக்குறான்னா எண்ணத்தின் அடிப்படையில். அப்போ நீங்கள் எந்த பிறையை நீங்கள் ஏற்றுக்கொண்டாலும் அதுதான் தெளிவான பிறை அப்படிங்கிற நம்பிக்கையில தானே நீங்கள் அதை ஏற்றுக்கிறீங்க. அப்போ உங்களுக்கு வந்து எந்த அடிப்படையில் வந்து அந்த ஒற்றைப்படை வருகிறதோ அந்த அடிப்படையில் நீங்கள் என்ன செய்தால் போதுமானது, அந்த லைலத்துல் கத்ருடைய இரவை அடைவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டால் போதுமானது. இதுல எல்லாம் பெருசாக நம்ம குழம்ப வேண்டிய அவசியமெல்லாம் கிடையாது. வணங்குதுங்களா? இல்லை உங்களுக்கு ரொம்ப சந்தேகமாக இருக்குதா? அப்போ பேசாமல் என்ன பண்ணுங்க, நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம் ஏத்திகா ஏத்திகாவுங்கிறது பத்து நாளுக்குள்ள தானே. அப்போ பத்து நாள் முயற்சி பண்ணுங்க. ஒத்தப்படை இதுதான் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தீர்க்கமாக தெரியுமே ஆனால் ஒற்றைப்படை நாளில் மட்டும் லைலத்துல் கத்ருக்கு முயற்சி பண்ணுங்க அதிகமாக. இல்லை அதில் உங்களுக்கு சந்தேகமாக இருக்குது, சரியான ஒரு ஈடுபாடு இல்லை அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? பத்து நாளும் தேடுங்க. அது ஏத்திகாப் இருந்து கொண்டும் தேடலாம், ஏத்திகாப் இல்லாமலும் நம்ம தேடலாம்ல. பத்து நாள் நம்ம இப்போ வீட்டில இருந்தே ஒருத்தன் லைலத்துல் கத்ரை வந்து அந்த எண்ணத்திலேயே என்ன செய்யறான் அவன், அதற்கான இபாதத்தில் ஈடுபட்டான்னா அல்லாஹ் தரமாட்டேன்னு சொல்ல போறான். அதனால இது குழம்பக்கூடிய விஷயமும் கிடையாது. வணங்குங்களா? இது லைலத்துல் கத்ர் சம்பந்தமாக நம்ம அறிந்து கொள்ள வேண்டிய கூடுதலான தகவலை வந்து நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், இந்த பகுதியில் சொல்லியிருக்கிறோம். ஆக இருபத்தி எட்டாவது பாகம், இது இருபத்தி ஒன்பதாவது பாகம். இந்த ரெண்டுமே லைலத்துல் கத்ர் சம்பந்தமான பதிவுகள் தான். இன்ஷா அல்லாஹ் வேறு சில செய்திகளை அடுத்த தொடரில் நம்ம பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.